Hare Krishna, Hare Krishna, Hare Krishna. எட்டாம் பத்து பெரிய திருமொழி, ஏழாம் பத்து ஒன்றாம் திருமொழி, கரவா மட நாகு, திருநறையூர். கரவா மட நாகுந்தன் கன்று உள்நின்னார் போல் மறவாது அடியேன் உன்னையே அழைக்கின்றேன். நறவார் பொழில் சூழ் நறையூர் நின்ற நம்பி பிறவாமை எண்ணி பணி எந்தை பிரானே. வற்றாமுது நீரோடு மால்வரையேடும் துற்றாமும் துற்றிய தொல் புகழோனே. அற்றேன் அடியேன் உன்னை அழைக்கின்றேன் பெற்றேன் அருள் தந்திடு எந்த பிரானே, எந்தை பிரானே. தாரேன் பிறகு உள்ள உன்னருள் என்னிடை வைத்தாய் ஆரேன் அதுவே பருகி கலிக்கின்றேன். காரே கடலே மலையே திருக்கோட்டியூரே உலகத்தாய் உகந்தடியேனே. புல்வாய் பிளந்த புனிதா என்று அழைக்க உன்லே நின்று என்னுள்ளம் குளிரும் ஒருவா. கல்வா கடல் மல்லை கிடந்த கரும்பே வள்ளல் உன்னை எங்கனம் மறக்கேனே. வில்லேறுதல் வேல் நடையும் கழிந்து நீயும் கல்லார் காணமும் திரிகலி கயிறே. நல்லாய் நாரணனே எங்கள் நம்பி சொல்லாய் உன்னை ஆள்வனை வாங்கி தொழுமாறே. பலியனாய் பரிங்குழன்று பவழத்திற்கேனே முனியே திருமொழி மொழி களத்து விளக்கே. இனியாய் தொடரோம் பருகு இன்னமுதாய கனியே உனை கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. கதியே வில்லை நின்னருள் எனக்கு நிதியே நீ நீர் மலை பதியே பரவித்தொழும் தொண்டர் தமக்கு கதியே உனை கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. அத்தா அரியே என்று என்னை அழைக்க பித்தாவென்று என்னை பேசுகின்றார் பிறர் என்னை. முக்தே மணி மாணிக்கமே முளைக்கின்ன வித்தே என்னை எங்ஙனம் நான் விடுக்கேனே. தூயாய் சுடர்மா மதிமேல் உயிர்க்கெல்லாம் தாயா நிற்கின்ற தன் தாமரை கண்ணா ஆயா அரை நீர் உலகேழும் உண்ட வாயா உன்னை எங்ஙனம் நான் மறக்கேனே. வண்டார் பொழில்சூழ் நறையூர் நம்பிக்கு என்றும் தொண்டாய் கலியன் ஒலிசெய் தமிழ்மாலை கொண்டீர் இவை யாண்டும் பாடி நின்ன உண்டே விதம்பு உந்தமக்கு இல்லை துயரே. பெரிய திருமொழி ஏழாம் பத்து இரண்டாம் திருமொழி புல்லாயேனமுமாய் திருநறையூர். புல்லாய் ஏனமுமாய் புகுந்து என்னை உங்கொண்ட நீர் சோறு தருமால் உன்னை நின்னுருக்கி நெஞ்சம் உன்னை உள்ளிய கால் நன்னேன் உள்ளே நறையூர் நின்ன நம்பியே. ஓடாவாலியின் உருவாய் மருவி என்றன் மாடே வந்து அடியேன் மனம் கொள்ள வல்ல மைந்தா பாடேன் தொண்டர் தம்மை கவிதை வல் கொண்டு நாடேன் உன்னை எம்மானும் எம்மை என்னை பெற்றதற்கு பின் அம்மானும் அடியேனுக்கா ஆகி நின்ற நம்மானை நறையூர் திருநம்பி உன் மம்மானவம் மல்ல மல்லா சிறியாய் ஓர் பிள்ளையுமாய்.